Let the world hear his word.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். ஆசிரியர் ஒருவரிடம் மாணவன் ஒருவன் பயந்து கொண்டே வந்தான். காரணம், ஆசிரியர் கொடுத்த பேப்பரை பேனாமையை கொட்டி வீணாக்கிவிட்டான். மீண்டும் ஒரு பேப்பரை கேட்டால் ஆசிரியர் என்ன சொல்வாரோ என்று பயந்தான். பின்பு ஆசிரியரிடம் வந்து, சார், நீங்கள் எனக்கு முதலில் கொடுத்த பேப்பரில் பேனா மை கொட்டிவிட்டது, தயவு செய்து எனக்கு வேறொரு புதிய பேப்பர் தருவீர்களா என்று கேட்டான். உடனே அந்த ஆசிரியர் அவனிடம் இருந்த மைப்படிந்த பேப்பரை வாங்கிக் கொண்டு புத்தம் புதிய வெள்ளை பேப்பரை கொடுத்தார். பின்பு ஆசிரியர் அவனிடம், உனக்காக புதிய சுத்தமான வெள்ளை நிற பேப்பரை தருகிறேன், நீ இதையும் வீணடித்து விடாமல் இந்த பேப்பரை நன்றாக பயன்படுத்திக் கொள் என்றார். இதை போலவே அந்த ஆசிரியருக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அவர் கலங்கிய கண்களுடன் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக வந்து, தேவனே, நீர் எனக்கு கொடுத்த வாழ்நாட்களை நான் வீணாக்கி விட்டேன், மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ மறுபடியும் ஒரு புதிய வாய்ப்பை தருவீரா என்று கேட்டார். உடனே தேவன் அவர் கரைப்படுத்தி வீணாக்கி போட்ட அந்த வருடத்திற்கு பதிலாக ஒரு புத்தம் புதிய ஆண்டை கொடுத்து, இந்த ஆண்டில் நன்றாக செயல்படு என்று மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை அவருக்கு தந்தார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நமது வாழ்க்கையிலும் கடந்த வருடத்தில் தேவன் எதிர்பார்த்தபடி நாம் வாழாமல் இருந்திருக்கலாம். பல தவறுகள் செய்து வாழ்க்கையை கரைப்படுத்தி இருக்கலாம். நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்பியும் பலமுறை தோற்று போயிருக்கலாம். நீங்கள் கலங்க தேவையில்லை. உங்கள் மேல் அன்பு கூர்ந்து உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய ஆண்டை தேவன் மீண்டும் தந்திருக்கிறார். நாம் மேலும் ஆவிக்குரிய ஜீவியத்திலும் உலக பிரகாரமான வேலைகளிலும் நன்றாக வளர ஒரு புதிய வாய்ப்பை தந்திருக்கிறார். தேவனை துதிக்கவும் அதிகமாக ஜெபிக்கவும் அவருக்கு உண்மையாக ஊழியம் செய்யவும் ஒரு புதிய வாய்ப்பை தந்திருக்கிறார். அநேகருக்கு உதவி செய்யவும் மகிழ்ச்சியாக வாழவும் வெற்றியோடு ஜீவிக்கவும் ஒரு புதிய வாய்ப்பை தந்திருக்கிறார். ஆகவே நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தாவீது ஒரு முறை தவறிய போது அவன் விழுந்த இடத்திலேயே கிடந்து விடவில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்புக்காக தேவனிடம் மன்றாடினான். உமது ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியினை தாங்கச் செய்யும் என்று மன்றாடினான். தேவன் அவனுக்கு மீண்டும் ஒரு புதிய வாய்ப்பை தந்தார். அவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக வாழ்ந்தான். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டில் தேவன் உங்களுடைய தோல்விகளை எல்லாம் ஜெயமாக மாற்றுவார். சாம்பலுக்கு பதிலாக உங்களுக்கு சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுப்பார். ஆம், நம் தேவன் பழையவைகளை எல்லாம் புதிதாக மாற்றுவார். இந்த புதிய ஆண்டிலே நம்மை முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற்றுவார். இந்த புதிய ஆண்டில் தேவன் தரும் புதிய வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுவோம். ஜெய கிறிஸ்து நமக்கு முன்பாக செல்கிறார். அவர் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றுவார்.
God bless you. Have a good day.